Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப நாட்களாக anirudh versus AR Rahman அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி வந்து நிறைய போயிருக்கு. கான்ட்ரவர்சி அப்படின்னு சொல்கிறத விட ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ரசிக சண்டையாக இசை ரசிகர்கள் மத்தியில் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே இசை ரசிகர்களுக்கு மத்தியில் வந்து இளையராஜா வர்சஸ் AR Rahman அப்படின்றது கடந்த பல ஆண்டுகளாகவே அது போய் கொண்டிருந்தது. சொல்லப்போனால் இன்னும் அவர்களுடைய தனிப்பட்ட நபர்களுடைய பர்த்டே எல்லாம் வரும்போது இளையராஜாவோட AR Rahman தான் பெருசு அப்படின்னு இளையராஜாவோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கீழே போடுவாங்க. அண்ட் AR Rahman பர்த்டே வரும்போது இல்லை இல்லை இளையராஜா தான் இன்றும் இசையின் கடவுள் அப்படின்ட்டு வந்து போடுவாங்க. ஸோ இந்த இசை ஏன் அப்படி சண்டையாக ரசிக சண்டையாக மாறுச்சின்னு வந்து பார்த்திங்கன்னா, கண்டினியூஸாக இளையராஜா அவர்கள் ஒரு இந்திய இசையை தமிழக இசையை வந்து நிர்மாணித்து கொண்டிருக்கும் இடத்தில் இருந்தாங்க. அதாவது ஹிந்தி பாட்டுகளை நோக்கி போய் கொண்டிருந்த தமிழ் திரையுலகத்தை தமிழக கிராமிய பாடல்கள், குத்து பாடல்கள், தெம்மாங்கு பாடல்கள், மனதிற்கு இதமான பாடல்கள் அப்படின்ட்டு இசையால் கட்டி போட்டவர் இளையராஜா. அந்த 90ஸோட காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இசையிலேயே மிகப்பெரிய ஒரு ஷிஃப்ட் நடந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். மக்களுடைய ரசனை மாறியது, கதை களங்கள் மாறியது, கதைக்கான ஷூட்டிங் லொக்கேஷன் எல்லாம் மாறியது. கிராம படங்களிலிருந்து நகர படங்களை நோக்கி நகர ஆரம்பித்தது இந்திய சினிமா அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி டைமில் இளையராஜாவோட மியூசிக் அவுடேட்டட் ஆகிடுச்சு நம்ம சொல்ல முடியாது. அண்ட் அவங்களோட டிமாண்ட் வேறு வேறு மாதிரி இருந்துச்சு. இளையராஜாவை தவிர்த்து வேறு புதுமுக இசையமைப்பாளர்கள் வந்து அந்த டிமாண்டை பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு நினச்சும் போது AR Rahman out of the ப்ளூவாக வந்து, அதுவும் இளையராஜா கீழேயே இருந்த AR Rahman திடீரென்று வந்து ஒட்டுமொத்த உள்ளங்களையும் கொள்ளை கொண்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இளையராஜா அவங்களோட இசையும் AR ரஹ்மானோட இசையும் தனித்தனி விருந்து, அதை நம்ம ஜஸ்ட் அனுபவிக்கணுமே தவிர ஆராயக்கூடாது அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி ஃபேன்ஸுக்கு வந்த சமயத்தில் இப்போ திடீர்னு AR ரஹ்மானுக்கும் anirudh ஃபேன்ஸுக்கும் திடீர்னு ஒரு மான் கொம்பு ஃபைட்டு நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னவென்றால் டைரக்ட் ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசனாக indian 2 பாடல்கள் வந்திருக்கிறது. இந்தியன் 1 வந்து இருக்கிறதுலே ஒரு AR ரஹ்மானோட எவர் கிரீன் கிளாசிக்கல் பிளாக் பஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும், ஒவ்வொரு பாட்டும் அந்த படத்துடைய மூடை அப்படியே எலிவேட் பண்ணுறதாக இருக்கும். கப்பலேறி போயாச்சு பாட்டு இருக்கட்டும், டெலிஃபோன் மணி போல் பாட்டு இருக்கட்டும், எந்த ஒரு பாட்டு எடுத்தாலும் அது அப்படியே நம்மளை ஒன்றை வைத்து விடும். AR Rahman AR Rahman தாண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மியூசிக் வந்து இருக்கும். அதே indian கதையை எடுத்து இன்றைய காலகட்டத்தில் எப்படி indian தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு கற்பனையாக வைத்து shankar அவர்கள் இந்தியன் 2 எடுக்கிறார். இது shankar அவர்களே பேட்டியில் சொன்னார். இந்த காலகட்டத்துக்கு இந்த ட்ரெண்டில் indian தாத்தா வந்தால் அதுக்கு மியூசிக் எப்படி இருக்கணும் அப்படின்னு தான் shankar அவர்கள் யோசிச்சிருக்க வேண்டும். அதனால தான் AR Rahman அந்த காலகட்டத்துக்கு இருந்தாலும் இன்றைய ட்ரெண்டில் anirudh பிடிக்க வேண்டும் அப்படின்னு அவர் பிடித்திருக்கலாம் அப்படின்றதான் நம்மளுடைய திங்கிங்காக இருக்குது. இப்போ வர பாடல்கள் எல்லாமே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எந்த ட்ரெண்டில் போகுதோ அந்த ட்ரெண்டை வச்சே அடிச்சிடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அண்டு மோஸ்ட்லி அந்த ட்ரெண்டையும் ஆடியன்ஸோட பல்சையும் பிடிக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில் anirudh தான். பாட்டு நல்லா இருக்கோ இல்லையோ, மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் போகிறதாகட்டும் இல்லை ரீல்ஸ் போகிறதாகட்டும், அதை வச்சு தான் ஒரு பாட்டு வந்து ட்ரெண்டிங்காக இருக்கா இல்லையா, இல்லை ஒரு பாட்டு ஹிட்டாக இருக்கா இல்லையா அப்படின்றது அந்த ஷார்ட்ஸையும் ரீல்ஸையும் வச்சு தான் டிசைட் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தில் anirudh உண்மையிலே கிங்கு அப்படின்றத ஒத்துக்கணும். AR Rahman Ilaiyaraaja பாடல்களை விட anirudh ஒரு பாட்டு அது நல்லா இருக்கோ இல்லையோ எப்படி போட்டாலும் அதுதான் ட்ரெண்டிங், அதுதான் ரீல்ஸ், அதுதான் இன்ஸ்டாகிராம் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த காலத்தில் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அனிருத்தை பிடிச்சிட்டாங்க. பட் anirudh கண்டிப்பாக ஏதாவது நல்லா போட்டுருவார் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த paaraa அப்படின்ற ஒரு பாடல் வந்தது. அது கிட்டத்தட்ட அந்த வின்டேஜ் சாங் மாதிரி, அந்த பீரியட் ஃபிலிம்க்கான ஒரு சாங் மாதிரி, இந்த தாய் மண்மேலானை தமிழ் மானத்தின் சேனை அப்படின்ற லிரிக்ஸோட ஒரு வீராவேசமான ஒரு வின்டேஜான சாங் வந்து anirudh போட்டிருந்தார். ஓகே, ரஹ்மான் அவர்கள் வந்து ஜஸ்டிஃபை பண்ணிடுவார் அப்படின்னு நினச்சாங்க. பட் ஆனாலும் அப்போவே கம்பேரிசன் வந்து தொடங்க ஆரம்பித்து விட்டது. கப்பலேறி போயாச்சு பாட்டோட அந்த ஹம்மையும் paaraa பாட்டோட இருக்கிற அந்த என் தாய்மண்மேன் ஆணை அப்படின்ற அந்த டியூனையும் வந்து ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி கேட்கும்போது ஆப்வியஸ்லி கப்பலேறி போயாச்சுன்றது எங்கேயோ இருக்குது. இந்த paaraa பாடல் ar rahman அளவுக்கு மேட்ச் ஆகலை. அப்போ நிறைய பேர் மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க, ரஹ்மான் ரஹ்மான் தான் அப்படின்ட்டு anirudh சொல்கிற வீடியோவே எடுத்து போட்டாங்க. பட் அப்பையும் பரவாயில்ல, anirudh வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஜஸ்டிஃபை பண்ணிட்டாரு அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாம் களமாடி கொண்டு இருந்தாங்க. பட் கடைசியாக லேட்டஸ்ட்டாக வந்து கதறல் அப்படின்னு ஒரு பாட்டை வந்து விடுறோம் அப்படின்னு indian 2 குழு சொல்ல, அந்த கதறல் வந்து யாரை கதற விட்டது அப்படின்னு தான் தெரியல. தாத்தா வராரு கதற விட போறாருன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே இந்தியன் தாத்தாவோட ஃபேன்ஸ் தான் அவங்க கதற விட்டாங்க அப்படின்னு சொல்லணும். காரணம் என்னன்னா, இந்தியன் தாத்தா இத்தனை வருடமாக கூப்பில் இருந்துட்டு இப்போ தான் வர போறாரு, லஞ்சம் லாவண்யத்தை ஒழிக்கிறதுக்கு இந்தியன் தாத்தா வர்றதுக்கு ஒரு இன்ட்ரோ சாங்கு அப்படின்னு நினச்சி அதை கேட்கும்போது தாத்தா வராரு கதற விட போறாரு மூஞ்சி புக்கில் வராரு அப்படின்னு சொல்லும்போது எப்படிலாம் இந்தியன் தாத்தாக்கு இந்த மாதிரி ஒரு சாங்கை நான் ஃபிட் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு வந்து எல்லாரும் ஒரு ஜெர்க்காகி தான் போனாங்க. நிச்சயமாக இந்தியன் தாத்தா இப்படி வந்து இந்த பாட்டுக்கு எப்படிடா வருவார் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் ஷாக் ஆனாங்க. But again the thing is, அனிருத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டு தான் anirudh அப்படின்னு சொல்கிற மாதிரி anirudh எது போட்டாலும் அதுதான் ட்ரெண்டுன்னு அந்த பாட்டையே லூப்பில் கேட்டு கேட்டு வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பசங்க. குறிப்பாக அந்த பாட்டை வச்சு நரேந்திர மோடி அவர்களுக்கெல்லாம் எடிட் போட்டு வைரலோ வைரல் ஆக்கி விட்டாங்க. ஸோ தாத்தா வரார் வந்து உண்மையிலேயே ஒரு ட்ரெண்ட் சாங் ஆஃப் the இயராக வந்து மாறிடுச்சு. ar rahman அவர்கள் சோல் அந்த நம்மளோட ஆத்மாவே கவர்ற அளவுக்கு பாடல் பாட்டாலும் ட்ரெண்டு, ஷார்ட்ஸு, ரீல்ஸு அதில் வந்து anirudh தான் கிங்காக இருக்கான்னு பார்க்கலாம். பட் இன்னொரு விஷயம் நம்ம பேசி ஆகணும், anirudh ar rahman comparison நியாயமானதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு மியூசிக் டைரக்டர் அவர்கள் மியூசிக் போடும்போது பல ஃபேக்டர் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த மியூசிக் வரும். ar rahman அவர்களுக்கு இந்தியன் 1 அந்த கதைக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஒரு சுதந்திர போராட்ட தியாகி சிறையில் இருக்கார், எந்த அளவுக்குன்னா வெளிச்சத்தையே பார்க்க முடியாத அளவுக்கு பல நாட்கள் சிறையில் இருக்கார். இந்தியா விடுதலை அடையும் போது தான் வெளியில் வராரு, தன்னுடைய காதலியை தேடி போகிறாரு. அவங்களும் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. இரண்டு சுதந்திர போராட்ட தியாகிகளும் நீண்ட நாள் பிரிந்திருந்து ஒரு காதலன் காதலனை காணும்போது அப்படின்னும் போது அந்த ஸ்கிரிப்டே அவ்வளோ கனமாக இருக்கும்போது ar rahman மாதிரி ஆளுங்க வந்து நிச்சயமாக அந்த ஸ்கிரிப்டுக்கு ஒரு ஜஸ்டிஃபை பண்ணிடுவாங்க. அது தானாகவே உங்களுக்கு அந்த மியூசிக் வரும் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த காலகட்டத்தில் shankar அவர்கள் சொன்னது போல் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் இந்தியன் தாத்தா வந்தால் anirudh தான் மியூசிக் போடணும். அண்ட் இத்தனை நாளாக கூப்பில் இருந்த இந்தியன் தாத்தா வந்து தாத்தா வரப்போகிறேன், ஃபேஸ்புக் லைவ்ல வரப்போகிறேன் அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா அந்த பாடல் பாடுறது யாருன்றதையும் பார்க்கணும். சித்தார்த்தும் பிரியா பவானி சங்கரும் தான் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் இருக்க போகிறாங்க. kamal வந்து இந்த பாட்டுக்கு ஆட போகிறதில்ல. ஸோ ஒரு ட்ரெண்டான யூத் பசங்க சித்தார்த் மாதிரி இப்போ பிரியா பவானி சங்கர் மாதிரியான நடிகர்கள் வந்து ஒரு பெப்பியாக ஒரு குத்து இதோடு ஆடணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனை, ஒரு சுச்சுவேஷனை டேரக்டர் அவர்கள் கொடுக்கும்போது தாத்தா வராரு கதற விட போகிறாருன்னு லிரிக்ஸ் வருமே தவிர அந்த இடத்துல கண்ணம்மா கப்பலேறி போயாச்சு அப்படின்ற டைலாக்கெல்லாம் நிச்சயமாக எழுத முடியாது. ஸோ anirudh அவர்கள் இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டாருன்னு சொல்லலாம். ஈவன் தோ AR Rahman Anirudh அப்படின்றது வந்து ஒரு ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசனாக இல்லாமல் அந்தந்த காலகட்டத்துக்கான கம்பேரிசன் இருக்கும்போது 2000s இயர்லியில் AR Rahman போட்டதோ இல்லை 90s இயர்லியில் AR Rahman போட்ட டியூனு இப்போ நிச்சயமாக ரெப்ளிகேட் பண்ண முடியாது. அப்படி பண்ணாலும் இது என்னடா பழைய பாட்டு இருக்கே அப்படின்னு தான் நினைப்போம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை AR ரஹ்மானே வந்து இந்தியன் 2க்கு போட்டிருந்தாலும் இந்தியன் 1ல போட்ட அளவுக்கு AR ரஹ்மானோட மேஜிக் டச் இல்லைப்பா அப்படின்னு தான் நம்மளே சொல்லியிருப்போம். காரணம் என்னவென்றால் இளையராஜா அவர்கள் 90s to 2000 வரும்போது அந்த ட்ரெண்டே கொஞ்சம் மாறிச்சு. அதுக்கு அவர் கோப்ப பண்ண தயங்கினார். AR Rahman அந்த ட்ரெண்டுக்கு கோப்ப பண்ண நிறையவே பண்ணாலும் சில இடத்துல அது ஃபெயிலியர் ஆகிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. உதாரணத்திற்கு பொன்னியின் செல்வன் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவிக்கு போடணும்னு நினச்சாரு. அது நிறைய சில பேருக்கு ஒட்டுச்சு, சில பேருக்கு ஒட்டாமல் போச்சு. பட் இன்றைய ட்ரெண்டுக்கு indian தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு shankar நினைத்த கதைக்களத்தில் இன்றைய ட்ரெண்டுக்கு indian தாத்தாவுக்கு anirudh மியூசிக் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது ஒரு சினிமா ரசிகனாக நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் இந்தியன் 1 பாட்டையும் 2 பாட்டையும் நிச்சயமாக கேட்டிருப்பீங்க. இந்தியன் 1 பெஸ்ட்டாக 2 பெஸ்ட்டான்னு கேட்டால் நிச்சயமாக இந்தியன் 1 பெஸ்ட்டு தான் எல்லாருமே சொல்ல போறீங்க. பட் anirudh அவர்கள் indian படத்துக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காரா இல்லையா? paaraa பாட்டு அந்த ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணியிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ட்ரெண்டாக போடுறேன்னு சொல்லிட்டு கதற விட போகிறாரு, குடலை குழப்ப போகிறாருன்னு எழுதுனது வந்து பரவாயில்லையா, இல்லை கொஞ்சம் டீசெண்டான லிரிக்ஸ் எழுதியிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய எண்ணம் என்ன இருக்குது அப்படின்றத comment ல பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.